இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் இஸ்ரவேலின் குடும்பத்துக்கும் யூதாவின் குடும்பத்துக்கும் நான் சொன்ன காரியங்களை நிறைவேற்றுவேன் என்று அவர் சொல்லுகிறார். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாலாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஜனவரி மாதத்திலிருந்து இந்த வருஷத்துக்கான வாக்குத்தத்தத்தை நீங்கள் ஜெபித்து பெற்றிருப்பீர்கள். ஒவ்வொரு மாதமும் ஆண்டவர் நமக்கு பல்வேறு வாக்குத்தத்தங்களை வாக்களித்து கொண்டே இருக்கிறார். இதெல்லாம் எனக்கு சம்பவிக்குமா? கர்த்தர் சொன்ன இந்த நல் வார்த்தைகள் என் வாழ்க்கையிலே எப்பொழுது நிறைவேறும் என்று ஒருவேளை சோர்ந்து போய் நீங்கள் இருக்கலாம். ஒருவேளை கடமைக்காக வாக்குத்தத்தங்களை வைத்து கொண்டிருந்தால் அதனால் நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. தேவனுடைய வார்த்தையின் மேல், வசனத்தின் மேல் நம்பிக்கை வைத்து, ஆண்டவர் எனக்கு இப்படி சொல்லியிருக்கிறார், இந்த வார்த்தைகள் எப்பொழுது நிறைவேறும் என்று காத்திருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் இந்த காலை வேளையிலே அவர் நல்ல வார்த்தை சொல்லுகிறார். இதோ நாட்கள் வரும், அப்பொழுது நான் இஸ்ரவேலுக்கும் குடும்பத்துக்கும் யூதாவின் குடும்பத்துக்கும் நான் சொல்லிய வார்த்தைகளை நிறைவேற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆம், என கருமையானவர்களே, அவர் சொன்னால் சொன்னதுதான், அதை நிறைவேற்ற அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நாம் அவருடைய வார்த்தைகளுக்கு காத்திருக்க வேண்டும். ஆண்டவரே, எனக்கு இந்த வசனத்தை, எனக்கு இந்த வாக்குத்தத்தத்தை நீங்க சொல்லியிருக்கிறீங்க, அது என் வாழ்க்கையிலே நான் பெற்று அனுபவிக்கும்படி நான் காத்திருக்கிறேன். ஆண்டவரே, நான் காத்திருக்கிறேன், நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன், நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன். ஆபிரகாம் ஆண்டவர் அவருக்கு சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தையும் அவரை காத்திருந்தார். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற அல்லது அதை நிறைவேற்ற வல்லமை உள்ளவர் என்று எண்ணி ஆண்டவரை அதிகமாய் மகிமைப்படுத்தினார். ஆபிரகாம் மகிமைப்படுத்தி விசுவாசத்திலே வல்லவனானார் என்று வேதம் சொல்லுகிறார். ஆமென். கருமையானவர்களே, முழு நிச்சயமாய் நாம் முதலாவது தேவனுடைய வார்த்தைகளை நம்ப வேண்டும். இன்றைக்கு அநேகர் தேவனுடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது நம்புகிறார்கள். ஆனால் அதிலே உறுதியாய் அவர்கள் அதன் பிறகு இருப்பதில்லை, மறந்து போகிறார்கள். தேவனுடைய வார்த்தைகளை முழு நிச்சயமாய் நீங்கள் நம்பி விசுவாசத்தோடு நீங்கள் காத்திருக்க வேண்டும். அவர் இதை நிறைவேற்ற முழு நிச்சயமாய் வல்லவர் என்று எண்ணி அவரை நீங்கள் மகிமைப்படுத்த வேண்டும். காலைதோறும் தேவ சமூகத்திலே நீங்கள் அமர்ந்து நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் ஆண்டவரை துதிக்க பழகுங்கள். ஆண்டவருக்கு மகிமைகளை செலுத்துங்கள். ஆண்டவரை போற்றி பாடுங்கள். அவருடைய அன்பினால் நிறைந்து அவரை துதிக்க ஆரம்பியுங்கள். அவரை துதிக்க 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 தேவனுடைய வல்லமை இறங்கி உங்கள் விசுவாசத்தை வலுப்படுத்தும். உங்கள் விசுவாசம் வலுப்படும் பொழுது தேவன் தான் சொன்ன வார்த்தைகளை தீவிரமாய் நிறைவேற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார். உன் வாழ்க்கையில என்ன பிரச்சனையோடு நீ இருக்கிறாய், என்ன வார்த்தைகள் எனக்கு இன்னும் நிறைவேறவில்லை என்று நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய், ஆண்டவர் அதை நிறைவேற்ற வல்லமை உள்ளவராயிருக்கிறார். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த காலை வேளையில பலவிதமான தேவைகளோடும் கர்த்தர் எனக்கு சொன்ன வார்த்தைகள் இன்னும் என் வாழ்க்கையிலே நிறைவேறவில்லையே என்று இந்த வருஷத்தின் மத்தியிலே நின்று கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, நீர் இரக்கமாய் உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளோடு உம்முடைய வார்த்தைகள் கடந்து வரட்டும். உம்முடைய பிள்ளைகள் முழு நிச்சயமாய் இதை நிறைவேற்ற நீர் வல்லவர் என்று எண்ணி மகிமைப்படுத்த துவங்கி இருக்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட காரியங்களை தந்து அவர்களை மனமகிழ்ச்சியோடு வாழப்படும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.